வராகி அம்மனுக்கு பஞ்சமி திதி யாகம் செய்துள்ளோம். பில்லி, சூன்யம், ஏவல், செய்வினை, எதிரிகள் தொல்லை, கர்மவினை, கடன், வம்பு வழக்கு, எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் அந்த காலத்தில் சித்தர்களும் குருமார்களும் ராஜாக்களும் பயன்படுத்திய ஒரு அற்புதமான திதி தான் பஞ்சமி திதி. இது வளர்பிறையில் செய்தால் மிகவும் விசேஷமாகும். வளர்பிறை பஞ்சமி திதி வராகி அம்மனுக்கு நமது ஆசிரமத்தில் சிறப்பாக நாளை நடக்க உள்ளது. இந்த வேளையில் இந்த யாகத்தில் கலந்து கொண்டால் வெற்றி நிச்சயம். வழக்குகளில் இருந்தும், செய்வினை கோளாறில் இருந்தும், வெள்ளி சூன்யம் ஏவலில் இருந்தும், கண் திருஷ்டியில் இருந்தும், எல்லா விதமான கடன் பிரச்சனையிலிருந்தும் உங்கள் அனைவருக்கும் வராகி அம்மன் வழிநடத்தி உங்களை காப்பாற்றுவாள் என்று வராகி அம்மனுக்காக சிறப்பாக பஞ்சமி திதி யாகம் நடத்த உள்ளோம். அனைவரும் கலந்து கொண்டு பலன் பெறுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி வரவேற்கிறேன். நன்றி. வாழ்க.